Hi friends, welcome to channel. Karthigai Deepam சீரியலில் இப்போ ரொம்பவே பரபரப்பாக போயிட்டு இருக்குங்க. ஸோ என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம தீபா வந்துட்டு ஒரு சாமியாரோடைய சப்போர்ட்னால கோவிலுக்கு மலை ஏறி போயிடுறாங்க. அந்த ஒரு சாமியாரும் அங்க இருக்க அம்மன் கோவில்ல இருந்து ஒரு மஞ்சள் கயிறு எடுத்து தீபா கையில கட்டி விட்டு, இனிமே உன்னை யாராலையும் இருக்க முடியாது, உன்னோட உயிருக்கு நிறையவே ஆபத்து இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது கேட்டோடனே தீபா வந்துட்டு, என்னோட உயிருக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல சாமி, என் மாமியாருக்கு எதுவும் ஆயிடக்கூடாது, அவங்க உயிர் பொழைக்க மாட்டாங்கன்னு டாக்டர்ஸ் எல்லாம் சொல்லிட்டாங்க, நீங்க எப்படியாச்சும் கொஞ்சம் உதவி பண்ணுங்க, நாங்க என்ன பரிகாரம் வேணாலும் செய்ய தயாரா இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி, நான் சொல்றதை நீ செய்ய அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு பெண் சாமியாருமே தீபா கிட்ட ஒரு விபூதி குங்குமம் எல்லாம் கொடுத்து, ஸோ இதை வந்துட்டு இங்க இருக்கிற ஆத்த கடந்து நீ எடுத்துக்கிட்டு போயிட்டு உன் மாமியார்கிட்ட கொடுமா அப்படின்னு சொல்றாங்க. இதை மட்டும் நீ உன் மாமியார்கிட்ட எந்த பிரச்சனையும் இல்லாம பத்திரமா கொண்டு போய் அவங்க கிட்ட அவங்க நெத்தியில சேர்த்துட்ட அப்படின்னா அவங்க உயிர் பொழைச்சுக்குப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு தீபாவும் கல்லு மலைன்னு காடு கரையெல்லாம் ஏறி இறங்கி நடந்து வராங்க. கோவில்கிட்ட வரும்போது கரெக்டா நம்ம ரியாவை பாத்துறாங்க, ஒரு பக்கம் ரம்யா பாத்துறாங்க. ஏய் தீபா, தீபா கடிச்சிட்டா, தீபா இங்கதான் இருக்கா, ஆனா தீபாவை யாரோ கடத்திட்டு தான் பேசிக்கிறாங்களே, சரி யாரு கடத்தினா என்ன, நம்ம பொய்யா சொன்னதை உண்மையா நிரூபிச்சிடலாம், தீபாவை எங்கேயாச்சும் ஒரு ரூம்ல அடைச்சு வச்சிருந்து கொஞ்ச நேரத்துல வந்து திறந்து விட்டுறலாம், நம்ம அந்த வீட்டுக்குள்ள போற வரைக்கும் தான் இது எல்லாமே, நம்ம தீபாவை கடத்தலன்ற விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், அதனாலதான் அவங்க இன்னும் நம்மள எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே பண்ணாம இருக்காங்க. தீபாவை கடத்திட்டேன்னு சொல்லியும் எதுவுமே செய்யாம இருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கு நம்ம மேல நம்பிக்கை இல்லை, அதை நம்ம நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ரியா என்ன பண்றாங்கன்னா தீபாவுக்கு பின்னாடி போய் கட்டையால் அடிச்சு தீபாவை கடத்திடுறாங்க. தீபா வந்துட்டு கையை இறுக்கி போடிச்சாக்கல இருக்காங்க. அதுல வந்து அந்த ஒரு குங்குமம் இருந்துட்டு இருக்கு. ஸோ இதை வந்து அபிராமி கையில கொண்டு போய் சேர்த்துடணும், அத்தை உயிர் பிழைச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க இயற்கை கையை பிடிச்சிட்டு இருப்பாங்க. ஸோ தீபாவை கட்டையால் அடிச்சதுனால தீபா வந்து பாத்தீங்கன்னா மயங்கி விழுந்துடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா தீபா ஒரு ரூம்லயும் அடைச்சு போட்டுறாங்க. எல்லா பக்கமும் கார்த்தி தேடுறாரு. அண்ட் அதுக்கப்புறமேட்டு வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற ஒரு பொண்ணு வந்து சொல்றாங்க, இவங்களை நாங்க இப்பதான் பார்த்தோம், ஒருத்தவங்க வந்துட்டு ஆட்டோல ஏத்தி அவங்க மயக்கமா இருக்கிற மாதிரி இருந்துச்சு, அவங்கள ஆட்டோல ஏத்தி கூட்டிட்டு போயிட்டு இருந்தாங்க, எந்த பக்கம் போனாங்கன்னு சொல்லி கேக்குறாங்க. ஸோ இதை இந்த சைடு தான் அப்படின்னு சொன்னோன்னே தீபாவை கண்டிப்பா அந்த ரியா தான் கடத்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா எந்த பக்கம் சொன்னாங்களோ அந்த பக்கம் போலீஸோட போய் தேடிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் தீபா மயக்கத்துல இருந்துட்டு இருக்காங்க. செம இன்ட்ரெஸ்டிங்கா போயிட்டு இருக்குங்க கார்த்திகை தீபம் சீரியல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுவோம், ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.